அந்த மாதிரி வீடியோவை பார்த்து ரிதன்யா உடம்புல டிரை பண்ணிருக்கான். மருமகன் குறித்து மாமியார் பகீர். ரிதன்யா விவகாரத்தில் பரபரப்பு இன்னும் அடங்காத நிலையில் அவரது குடும்பத்தினர் கதறி அழும் காட்சிகள் நெஞ்சை உலுக்கி எடுத்து வருகிறது. தமிழ்நாட்டில் இவ்வளவு அவதிப்பட்டு இறந்த ஒரு பெண்ணுக்கு இதுதான் நீதியா? எங்க புள்ளைக்கு நல்ல வழிய சொல்லுங்களே என்று குலுங்கி அழுகிறார் ரித்தன்யாவின் சகோதரர். நீ இல்லாம நான் என்னடி பண்ணுவேன் ரிதன்யா என்று கதறுகிறார் பெண்ணின் தாய். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் திருமணமாகி 78 நாட்களில் கணவன் மற்றும் மாமனார் மாமியாரின் கொடுமை தாங்கவில்லை என கூறி புதுமணப்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவர் பனியன் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது மகளான 27 வயது ரித்தன்யாவிற்கும் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் கிருஷ்ணன் என்பவரது மூத்த மகன் வழி பேரன் கவின்குமார் என்பவருக்கும் 2 மாதங்களுக்கு முன்பு பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. ரித்தன்யாவின் அப்பா அண்ணாதுரை திருப்பூரிலேயே கார்மெண்ட் பிசினஸ் செய்து வருவதாக தெரிகிறது. ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற இவர்களது பிரம்மாண்டமான திருமணத்தில் 100 சவரன் நகைகளும் 70 லட்சம் மதிப்புள்ள வால்வோ காரும் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டது. திருமணமாகி 78 நாட்களில் ரிதன்யா விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். தன்னுடைய தற்கொலைக்கு கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர்தான் காரணம் என்று தன்னுடைய அப்பாவிற்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தார். இதையடுத்து கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தியை கைது செய்துள்ளனர். இதுகுறித்து ரிதன்யா குடும்பத்தினர் சொல்லும்போது, கல்யாணமாகி 20 நாட்களில் நள்ளிரவில் பிரச்சனை ஏற்பட்டு ரிதன்யா வீட்டிற்கு வந்தபோதே நிம்மதி இல்லாமல் காணப்பட்டார். ரித்தன்யாவின் சடலத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்யும் வரை போலீசார் விசாரணை முறையாக நடந்தது. ஆனால் உடல்நிலையை காரணம் காட்டி சித்ரா தேவியை விடுவித்துள்ளதை ஏற்க முடியாது என்றும், ஏனென்றால் நடந்த சம்பவங்கள் அனைத்திற்கும் மூல காரணமே சித்ரா தேவிதான், அவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தனர். அரசியல் அழுத்தங்களால் இந்த வழக்கை கிடப்பில் போடுவதற்கான முகாந்திரங்கள் நிறைய உள்ளதால் மகளின் உயிரிழப்பில் உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும், போலீசார் விசாரணையை RDO விசாரணையில் நியாயம் கிடைக்குமா என்று எங்களுக்கு தெரியவில்லை. எனவே முதல்வர் ஸ்டாலின் இதில் தலையிட்டு உரிய நீதி பெற்றுத்தர வேண்டும் அல்லது CBI விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க கூறியிருந்தனர். ரித்தன்யாவின் அப்பா அண்ணாதுரை சொல்லும்போது, பாரம்பரிய குடும்பம் என நம்பி பெண்ணை கொடுத்து ஏமாந்துவிட்டும், கல்யாணத்திற்கு கணக்கின்றி நகை போட்டும் கூட இன்னும் நகை கேட்டு துன்புறுத்தி உள்ளனர். வீட்டிற்குள் பூட்டி வைத்து சித்திரவதை செய்துள்ளனர் என்கிறார். அதேபோல ரிதன்யாவின் சகோதரர் பேசும்போது, கூடிய சீக்கிரம் குட் நியூஸ் சொல்லு, ஒரு தாய் மாமனா என்னை ஊருக்கு வரவழை என்று சொன்னேன். அதற்கு ரிதன்யா, கண்டிப்பாக நீ ஊருக்கு வரும்போது நல்ல விஷயம் சொல்றேன்னு சொன்னா. இப்ப என் அக்காவுடைய இறப்புக்கு நான் வந்திருக்கேன். அக்கா இறந்த செய்தி கேட்டதுமே அரை மணி நேரத்துல பிளைட் டிக்கெட் புக் செய்து இங்கே வந்துட்டேன். என் அக்கா பிணத்தை தான் பார்த்தேன் என்று கதறியிருக்கிறார். ஒரு பெண் இவ்வளவு சித்திரவதை செய்யப்பட்டு இறந்திருக்கிறாள் என்றால் காவல்துறையும் அரசும் தாங்களாகவே முன்வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கையை செய்ய வேண்டும். ஆனால் நாங்கள் நாய் மாதிரி அலைகிறோம், நீங்க சொல்றதையெல்லாம் செய்றோம், ஆனா எங்க புள்ளைக்கு நல்ல வழி சொல்லுங்களேன்னு கேட்கிறோம். இதோ இறந்து 4 நாட்கள் ஆகிவிட்டது. ஒரு பெண்ணுக்கு தமிழ்நாட்டில் இதுதான் நீதியா என்று கேட்டு குலுங்கி அழுகிறார். இதனிடையே ரிதன்யாவின் தாய் கதறிய வீடியோ இணையத்தில் வெளியாகியிருக்கிறது. நீ இல்லாம நான் என்ன பண்ணுவேன், உன் அப்பா என்னடி பண்ணுவாரு, நெஞ்சு எரியுதுடி என்று கண்ணீர் விட்டு அழுகிறார். மேலும் பையன் ஓரளவுக்கு வளர்ந்து விட்டால் வெளியே விட்டு பழக்கணும், வீட்டிலேயே பொத்தி பொத்தி வளர்த்தா இப்படித்தான் சைக்கோவா மாறி நிற்பான் என்றும், கண்ட கண்ட வீடியோவை பார்த்துட்டு பொண்டாட்டி மேல டெஸ்ட் செய்தால் பொம்பளை தாங்குவாளா, பொம்பளையா இல்ல பொம்மையா என்றெல்லாம் இதையெல்லாம் சொன்னா அவ அப்பா அத்தனை பேரையும் போட்டு தள்ளிவிட்டு இந்நேரம் உள்ளே இருந்திருப்பாரு, அதுக்கு பயந்துட்டு தான் எதையுமே சொல்லாம போயிட்டாரு என்றெல்லாம் அழுதபடியே சொல்கிறார்கள். குடும்ப உறுப்பினர்கள் இவ்வாறு தங்களது ஆதங்கத்தை கண்ணீராய் கொட்டி வருகிறார்கள். இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்து வரும் திருப்பூர் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் பேசும்போது, பெண் ரிதன்யா மரணம் தொடர்பாக பெண் வீட்டார் தரப்பிலும் போலீசார் தரப்பிலும் இதுவரை விசாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக மாப்பிள்ளை வீட்டார் தரப்பில் விசாரிக்கப்படும். விசாரணை அறிக்கை அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறு அவிநாசி காவல் துணை கண்காணிப்பாளருக்கு அறிவுறுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார். மேலும் ஜாமீனில் வெளிவந்த ரிதன்யாவின் மாமியாரும் சிறையில் அடைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.